Jayalalithaa தமிழ்நாட்டில் அதை விரட்டி அடித்தாரே தவிர பின்வாசல் பலியாக மார்வாடிகள் இந்த குட்கா வியாபாரத்தை பண்ணிட்டு தான் இருக்கான். குட்கா என்பது தமிழ்நாடு முழுக்க இந்த மார்வாடிகளால் எல்லா பெங்களூர்லேருந்து கடத்தி வரப்பட்டு வட வட மாநிலங்களிலிருந்து கடத்தி வரப்பட்டு தமிழ்நாடு முழுக்க சப்ளை ஆகுது. சப்ளையார் வண்டி தெரியும், வாசி தெரியும், குட்டியான தெரியும், பண்டல் கை மாற்றி நடந்து தெரியும். ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை? பாதி பாதி அதிமுக திமுக ரெண்டு பேரும் தான் இந்த பான்பரா, குட்கா, மணல் மணல் கடத்தல், சவுடு மண், செம்மரம் எல்லாம் ரெண்டு பேரும் தான். இவர் அவரை காமிச்சு கொடுக்க மாட்டார், அவர் இவரை காமிச்சு கொடுக்க மாட்டார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் அதிமுக அமைச்சர்கள் பல பேர் தேடப்படுகிற குற்றவாளியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக நான் ஒருங்கிணைக்க போகிறேன், சசிகலா ஒருங்கிணைக்க போகிறேன், கே சி பழனிசாமி ஒருங்கிணைக்க போகிறேன், இதெல்லாம் எந்த காலத்தையும் நடக்காது. இவர்கள் வந்தால் எடப்பாடி கட்சி விட்டு வெளியேற வேண்டியதுதான். அதிமுக என்பது ஒற்றை தலைமைகள் வந்துருச்சு, அதுதான் எடப்பாடி. இனிமேல் யார் வந்தாலும் எடப்பாடியிலிருந்து அதிமுகவை பிரிக்க முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த குட்கா வழக்கு மிக நீண்ட காலமாக அது போய்கிட்டே இருக்கு. இப்போ அதை சிபிஐ நீதிமன்றத்திலிருந்து எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து மாத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா? இதுக்கப்புறமாச்சும் ஏதாவது இதுல முன்னேற்றம் இந்த வழக்குல ஏதாவது வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஹெல்த் விஜயபாஸ்கர் அவர் தான் இந்த குட்கா வழக்குடைய கதாநாயகன். அதே போல் ரமணாட்ட ஒரு பிஏ இருந்தார். அவரும் இந்த குட்கா வழக்கில் மிகப்பெரிய பலன் பெற்றவர்கள். இன்னும் குட்கா ஓடிட்டு தான் இருக்கு, இன்னும் வித்துட்டு தான் இருக்கான். ஜெயலலிதா தமிழ்நாட்டில் அதை விரட்டி அடித்தாரே தவிர பின்வாசல் பலியாக மார்வாடிகள் இந்த குட்கா வியாபாரத்தை பண்ணிட்டு தான் இருக்கான். கோடிகளில் வருமானம் வருது. சராசரி ஒரு நம்பர் ஒரு அஞ்சு பாக்கெட்டாக ஒரு நாளைக்கு வாங்கிடலாம். ஒரு பாக்கெட் பத்து ரூபானா ஐம்பது ரூபா. அதை கள்ளக்குறிச்சி சாராய மாட்டோம். வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுடைய பழக்கம் இது, இந்த குட்கா பான் பராக்கு எல்லாமே.
ம்
ஆனால் இதை தமிழ்நாட்டுக்கு வியாபாரத்திற்காக இந்த மார்வாடிக வடக்கன்ஸு செய்து தமிழருடைய பணம் முழுக்க சுரண்டப்படுது. நம்மளால் குவார்டர் குடிக்கிறான், அவன் குட்கா போடுறான், அவ்வளோதான். குட்கா போடுறவன் ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு போடுவான், இருபது ரூபாய்க்கு போடுவான், முப்பது ரூபாய்க்கு போடுவான், அதிகபட்சம் ஐம்பது ரூபாய்க்கு போடுவான். ஆனால் மது குடிக்கிறவன் ஐநூறுரூவாய்க்கு குடிப்பான்.
இதுதான் வட இந்தியர்கள் நமக்கு பழக்கி விட்ட பழக்கம். இது எல்லா பொட்டி கடையிலும் கிடைக்கிது, எல்லா டீ கடையிலும் கிடைக்கிது குட்கா. குட்கா, பான்பராக்கு, மசாலா மசாலா ஐட்டம் பூரா. இதை ஜெயலலிதா இருக்கும்போது தடை பண்ணிச்சு. அதன் பிறகு இதை தடை செய்வதற்கு ஆள் இல்லை. ஜெயலலிதா அமைச்சர் விஜயபாஸ்கர் தான், புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், ரமணா ரெண்டு பேருடைய பிஏக்கள் மூலம் தான் பல கோடி இருக்கா கணக்கான ரூபாய்க்கு இந்த குட்கா வியாபாரம் நடந்ததாக நீங்கள் போலீஸ் துறை சொல்லுது.
இப்போ இந்த வழக்கை வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாத்திருக்காங்க ஐயா. இதுக்கப்புறமாவது இந்த வழக்கு விரைவில் முடித்து வைக்கப்படுமா, இல்ல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா வழக்குலையும் மெத்தன போக்கு தான். ஏன்? காவல்துறைக்கு தினம் தினம் சம்பளம் வருது. நீங்கள் ஏதாவது ஒரு கிரைம் கேஸ் வந்துன்னா லட்சங்களில் பணம் வந்துடும். இது மொத்தமாக சம்பளமே ஒரு லட்சக்கண ரூபா லட்ச ரூபா தான். அதையும் தாண்டி நீங்கள் இந்த குட்கா வழக்கில் பல கோடி ரூபா வியாபாரம் நடந்திருக்கு. கமல்னு ஒரு பிஏ, ரமணாவுக்கு கமல்னு ஒரு பிஏ, அவர் ரெண்டு கோடி ரூபாய் வீடு கட்டியிருக்கார். எப்படி வீடு கட்ட முடியும்? இந்த குட்கா தான். குட்கா என்பது தமிழ்நாடு முழுக்க இந்த மார்வாடிகளால் எல்லா பெங்களூர்லேருந்து கடத்தி வரப்பட்டு, வட வட மாநிலங்களிலிருந்து கடத்தி வரப்பட்டு தமிழ்நாடு முழுக்க சப்ளை ஆகுது.
ம்.
சப்ளையார் வண்டி தெரியும், வாசி தெரியும், குட்டியான தெரியும், பண்டல் கை மாற்றி நடந்து தெரியும். ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை? காவல்துறைக்கு அதில் பலன் இருக்குது. அதனால் காவல்துறை உதவி உயர் அதிகாரிகள் கூப்பிட்டு அதை நீங்கள் அதை நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இப்படி தான் பல குட்கா வழக்கு காலத்தால் மறைக்கப்பட்டு தப்பி ஓடப்பட்டிருக்கு.
இப்போ இந்த சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாத்திருக்காங்க. இப்போ திமுக வந்து ஆட்சியில இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வழக்கை ஏதாவது எடுத்து சீக்கிரமா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பில்லை, இல்லை இல்லை. ஏன்னா திமுக கட்சிக்காரன் அதில் இருக்கான்.
ம்.
பாதி பாதி அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் தான் இந்த பான்பரா, குட்கா, மணல் மணல் கடத்தல், சவுடு மண், செம்மரம் எல்லாம் ரெண்டு பேரும் தான். இவர் அவரை காமிச்சு கொடுக்க மாட்டார், அவர் இவரை காமிச்சு கொடுக்க மாட்டார். இவர் ஆளுக்கட்சி வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவார், அவர் ஆளுக்கட்சி வந்து இவருக்கு எல்லாம் எழுதி வைக்கப்பட்ட ஒப்பந்தமா. மக்களுக்கு தான் எந்த ஒப்பந்தமும் இல்லை.
தப்பு பண்ணும்போது மட்டும் சேர்ந்து தப்பு பண்ணிக்கிறாங்க. அப்போ
ஆ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் அதிமுக அமைச்சர்கள் பல பேர் தேடப்படுகிற குற்றவாளியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எடப்பாடி தலைமையில வந்து இருக்கக்கூடிய அதிமுகவை வந்து பிரிஞ்சு இருக்குல்லங்க ஐயா. இப்போ ஓபிஎஸ் தனியா இருக்காரு, இந்த பக்கம் வந்து டிடிவி தனியா இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எடப்பாடி அவர்களுடைய வீட்டுல ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசினாங்க. ரெண்டரை மணி நேரங்களாக வந்து ஒரு ஆலோசனை கூட்டம்லாம் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதிமுகவை திரும்பவும் ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. திரும்பவும் அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி தான் அதுக்கு நிரந்தர தலைவர், எதிர்கட்சி தலைவர். அவர்கிட்ட கட்சி அலுவலகம் இருக்குது, கட்சி சின்னம் இருக்குது, ரெட்டை இலை இருக்குது. வேறு என்ன வேணும்?
ஓபிஎஸ் வெளியேறி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, சசிகலா வெளியேறி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, டிடிவி தனி கட்சி ஆரம்பித்து தனி சின்னமே வாங்கிட்டார். அப்புறம் எப்படி ஏடிஎம்கே கிளைம் பண்ண முடியும்? ஏடிஎம்கே உறுப்பினர் கார்டு சட்டப்படி எம்ஜிஆர் உருவாக்குனது.
ம்.
அவர்களுக்கு உறுப்பினர் கார்டு புதுப்பிக்கவில்லை என்றால் பதவி போச்சு. வருஷா வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் புதுப்பிக்கணும். புதுப்பிக்கலை நீங்கள் செல்லாததாகிவிடும். இப்போ எம்ஜிஆர் அந்த சிஸ்டத்தை மறைந்த பிறகு இன்றைக்கி வரைக்கும் எடப்பாடி க கடைப்பிடிச்சிட்டு வர்றாரு. அப்போ தமிழ்நாடு மக்கள் எடப்பாடி வேணுமா, ஓபிஎஸ் வேணுமா, சசிகலா வேணுமா என்பதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் குட்கா ஊழல் பெரிய வழக்கு, யாரும் இன்னைக்கு வரைக்கும் தண்டனை கொடுக்கப்படவில்லை.
ம்.
திமுக தரப்புக்கும் இதில் சம்மந்தம் இருக்குது, அதிமுக தரப்புக்கும் சம்மந்தம் இருக்குது, நீங்கள் பாமக சம்மந்தம் இருக்குது, அனைத்து கட்சிகளுக்கும் இது சம்மந்தம் இருக்குது. ஏன்னா கோடிகளில் வருமானம் பான்பராக் வியாபாரம். அதனால் அரசாங்கம் விழிப்படைந்து இதெல்லாம் தடுத்தா தான் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும். இல்லை நமக்கு என்ன அப்படின்னு இருந்தாங்கன்னா அமைச்சருடைய பசங்க, அதிகாரி பசங்களை இந்த சீரழிவு கலாச்சாரத்தில் கெட்டு போயிடுவோம்.
ம்.
இது இப்போ அபாய அபாயகரமாக தான் நடக்க போகுது. மேட்டுக்குடிக்கு இந்த பழக்கம் பழகினால் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இதை செய்வான். நடுத்தர நடுத்தர மக்கள் இது ஊடுருவ ஆரம்பிச்சதுன்னா தமிழகத்தினுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய மாறிடும்.
அதிமுக இப்போ வந்து பிரிஞ்சிருக்கிறது வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஓபிஎஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, நான் அதிமுகல சேர்றதுக்கு என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவர் சொல்றாருங்க ஐயா.
அதிமுக சேருவதற்கு நான் என்ன வேணால் செய்வேன்னா, அதிமுக விட்டு வெளியேறி ஓபிஎஸ் ரொம்ப நாளாகி போச்சேன். ராமநாதபுரத்தில் அதிமுக தொண்டருக்கு எதிராக தான் எலெக்ஷன் இருந்தார். ஆ அப்போது அவருக்கு அதிமுக நீடிப்பது விருப்பம் இல்லை. அதனால தான் இப்போ அவர் அதிமுக நான் ஒருங்கிணைக்க போகிறேன், சசிகலா ஒருங்கிணைக்க போகிறேன், கேசி பழனிசாமி ஒருங்கிணைக்க போகிறேன், இதெல்லாம் எந்த காலத்தையும் நடக்காது. இவர்கள் வந்தால் எடப்பாடி கட்சி விட்டு வெளியேற வேண்டியதுதான். மூணு பேர் உள்ளே வந்தால் எடப்பாடி பின்னாடி வழியாக வெளியேற வேண்டியதுதான். அதனால் அதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட கிடையாது.
ஓபிஎஸ் அதையும் சொல்றாருங்க ஐயா. இப்போ வந்து கட்சியில சேர்றதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன், ஆனா வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில போகணும், அதிமுக வந்து நல்லா வளரணும் அப்படின்னா எடப்பாடி அவர்கள் அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் சொல்றாரு.
இல்லை, அதாவது ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ஐநூறு பேரை கூட சேர்த்த முடியாதவர், செயற்குழு உறுப்பினர் ஒரு இருபத்தஞ்சி பேர் ஐம்பது கூட சேர்க்க முடியாதவர். அவர் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், இன்னாள் மாவட்ட செயலாளர்கள், இப்படி யாருமே அவர்கிட்ட இல்லையே. எல்லா வெளியேறிட்டாங்களே. இப்போது ஓபிஎஸை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் நீங்கள் இப்போ பல கோடி ரூபா பணம் வச்சுருக்காரு. ஆனால் அதை வச்சு அரசியல் பண்ண முடியாது. அரசியல் என்பது மக்களிடமிருந்து ஓபிஎஸ் வெளியேறிட்டார். மக்கள் மனதில் ஓபிஎஸ் இல்லை. இப்போ ஒரே ஆள் அதிமுக தலைவர், ஒற்றை தலைமை யார்? எடப்பாடி தான். அப்போ நீங்கள் எப்படி அதை நிரூபண நிரூபிக்க முடியும்? அதிமுக என்பது ஒற்றை தலைமைகள் வந்துருச்சு, அதுதான் எடப்பாடி. இனிமேல் யார் வந்தாலும் எடப்பாடியிலிருந்து அதிமுகவை பிரிக்க முடியாது.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.